அன்பார்ந்த குழந்தைகளே, நான் தான் உங்கள் லலிதா பாட்டி பேசுகிறேன். இப்போது கந்த சஷ்டி விரதம்னா என்ன, அது எப்படி அனுஷ்டிக்கிறதுங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். மாதம் மாதம் வர அமாவாசைக்கு அப்புறம் வரும் ஆறாவது நாள் வளர்பிறை சஷ்டின்னும், பௌர்ணமிக்கு அப்புறம் வரும் ஆறாவது நாள் தேய்பிறை சஷ்டின்னும் சொல்லுவாள். இதில் அமாவாசைக்கு அப்புறம் வர வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் பொதுவாக மாதம் மாதம் சஷ்டி விரதம் இருக்கிறதும் நல்லது தான். அதை காட்டிலும் ஐப்பசியில் வர கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது அதிக பலனை தரும். சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும்னு சொல்கிறத கேட்டிருக்கோம். இதுக்கு அர்த்தம், சஷ்டியில் விரதம் இருந்தால் பெண்களோட அகப்பையில், அகப்பைனா கர்ப்பப்பையில் குழந்தை வருங்கிறத தான் இப்படி சொல்கிறா. இந்த சஷ்டி விரதத்தையே இவ்வளவு பக்தியோடும் அக்கறையோடும் கொண்டாடணுங்கிறதுக்கு ஒரு குட்டி கதை மூலம் தெரிஞ்சுக்கலாம். தேவலோகத்தில் தாரகாசுரன், சிங்கமுகன், பத்மாசுரன், சூரபத்மன்கிற அசுரர்கள் தேவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்திட்டு வந்தா. அவள் கொடுமை தோங்காமல் தேவர்கள் எல்லாரும் சிவனுக்கிட்ட வந்து சொல்கிறா. அவள் அழிக்கிறதுக்காக சிவன் தன்னோட நெத்தி கண்ணிலேருந்து தீப்பொறி வர வச்சு அதிலேருந்து ஆறு தாமரை மலர் மேலே ஆறு குழந்தைகளை உருவாக்குனார். அந்த ஆறு குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் சீரும் சிறப்புமாக வளர்த்துட்டு வரா. ஒரு நாள் பார்வதி தேவி அந்த ஆறு முகங்களையும் ஒன்றா சேர்த்து அணைச்சிட்டதுனால ஒரு முகமாக மாறி அழகான முருகனாக உருவெடுக்கிறார். முருகன் வளர்ந்து பெரியவனானதும் அவன்கிட்ட தேவர்கள் துன்புறுத்திட்டு வர அசுரர்களை பற்றி சொல்லி அவளை சம்ஹாரம் பண்ணணும்னு சொல்கிறார். சேனாதிபதியான முருகன் தன்னோட சேனைகளோட நண்பன் வீரபாகுவையும் அழிச்சுண்டு அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையில் சண்டை போட ஆரம்பித்து தொடர்ந்து ஆறு நாள் சண்டை போட்டு ஒரு ஒரு அசுரனாக வதம் செஞ்சவனுக்கு ஆறாம் நாள் சஷ்டியில் சண்டை போட சூரபத்மனை சம்ஹாரம் பண்ண மனசு வரல. ஏன்னா போன பிறவியில் அந்த சூரபத்மன் முருகனோட அப்பா சிவனோட மாமனார் தட்சன். இந்த தட்சனோட பொண்ணு தாட்சாயணி தான் இந்த பிறவியில் பார்வதி தேவி. அப்படின்னா முருகனுக்கு தாத்தா. எந்த பேரனுக்கு தாத்தாவை வதம் செய்ய மனசு வரும்? அவரை நம்ம கூடவே வச்சுக்கலாங்கிற எண்ணத்தில் சூரபத்மனை ரெண்டு பாகமாக பிரித்து ஒரு பாகத்தை மயிலாக மாற்றி அதை தன்னோட வாகனமாக வச்சுட்டு இன்னொரு பாகத்தை சேவற்கொடியாக மாற்றி வச்சுட்டார். இந்த மாதிரி அசுரர்களை வதம் செஞ்சுட்டு அந்த வெற்றியை கொண்டாட சூரசம்ஹார விழா ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி வளர்பிறை சஷ்டியில் வர இந்த விழா ரொம்ப சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடிட்டு வரோம். ஏழாம் நாள் முருகன் திருமண கோலத்தில் வள்ளி தெய்வான சமேதர பக்தர்களுக்கு காட்சி தரார். இந்த திருமண உற்சவமும் கோலாகலமாக ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதனால் நாமளும் முருகன் சண்டை போடுற ஆறு நாட்கள் விரதம் இருந்து முருகனை வேண்டினா ஆறாவது நாள் தேவர்களுக்கு விடுதலை கிடைச்ச மாதிரி நமக்கும் நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை. இந்த சஷ்டியில் பலவிதமான விரதங்கள் இருக்குது. அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். தண்ணீர் விரதம் நாள் முழுவதும் தண்ணியே குடிச்சிட்டு இருக்கிறது. பால் விரதம் காலை மாலை ரெண்டு நேரத்தில் பால் மட்டுமே குடிச்சிட்டு இருக்கிறது. இந்த விரதத்தை நிறைய பேர் செய்வாள். திரவ விரதம் ஏதாவது ஒரு பழச்சாறு ஜூஸ் குடிச்சிக்கலாம். பால் பழ விரதம் பாலும் பழமும் கலந்து சாப்பிட்டுக்கலாம். மிளகு விரதம் இது கொஞ்சம் கடுமையான விரதம். முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு, மூணாவது நாள் மூணு மிளகு, நாலாவது நாள் நாலு மிளகு, அஞ்சாவது நாள் அஞ்சு மிளகு, ஆறாவது நாள் ஆறு மிளகு சாப்பிட்டுட்டு வருது கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டுக்கலாம். இளநீர் விரதம் இளநீர் மட்டுமே குடிக்கிற விரதம். இந்த ஆறு நாள் முடிஞ்சதும் ஏழாவது நாள் வள்ளி தேவயான சமேதரா முருகனுக்கு பூஜை பண்ணிவிட்டு வழக்கம் போல் சாப்பிடலாம். ஆறு நாள் விரதம் இருக்க முடியாதவா ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு மட்டுமே இருந்தாலே முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஆறு நாள் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப நல்லது. நாம் பூஜை அறையை சுத்தப்படுத்தி பலகையில் கோலம் போட்டு அதில் முருகன் படத்தை வச்சு சந்தன குங்குமம் விட்டு அரளி மாலை சாத்தி அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி வத்தலை பாக்கு பழம் வச்சு நம்மால் முடிஞ்ச சக்கரை பொங்கலோ சுண்டலோ செஞ்சு முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி காட்டி நமஸ்காரம் பண்ணி முருகனை நல்லா வேண்டிக்கோங்க. அருகோண கோலம் போட்டு ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். இப்போ ஸ்லோகத்துக்கு போகலாமா? முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறு பொங்கவரும் புவியும் பரமும் குரு பொங்குவ என்குண பஞ்சரனே. மனிதர்களும் தேவர்களும் முருகா குமரா குகான்னு உன்னை வேண்டி மனமுருகி வேண்டினா நல்ல ஒழுக்கம், ஞானம், சுத்தம், நல்லறிவு, பேரருள், ஆசை இல்லாமல் எல்லாத்தையும் செய்யக்கூடிய திறமை, எல்லையில்லா இன்பம்னு எட்டு குணங்கள் கொண்டு உன்னை தஞ்சம் அடைஞ்சு சரணடைகிறவாளுக்கு நல்ல பலன்களையே தருவாயின்னு இதுக்கு அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை தினம் சொல்லிட்டு வாங்கோ, முருகன் அருள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த ஆடியோவை பார்க்குறவா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவாளையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கோ. கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். பாய்.